வணக்கம். annamalaiக்கு modi வகித்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கிறதுனால அவருடைய ஆதரவாளர்கள் கொண்டாட்டத்தில் இருக்காங்க. தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் annamalai பதவியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவர் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் அவர் பெயர் கேட்டதுமே சும்மா ஆரவாரம் அனல் பறக்கும். தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து விலகிய போதே அவருக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அதன்படி annamalaiக்கு மத்திய அமைச்சர் பதவி, அப்படி இல்லைன்னா தேசிய இளைஞர் அணி தலைவர் பதவி, அதுவும் இல்லைன்னா தேசிய பொதுச் செயலாளர், இந்த மூணுல ஏதாவது ஒரு பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாகி இருந்தது. அதன் அடிப்படையில் 2024 annamalaiக்கு மத்திய அமைச்சராக ஒரு வாய்ப்பு வந்தது. பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த போது annamalaiக்கு அமைச்சரவையில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் தனக்கு தமிழக அரசியல் தான் வேணும் அப்படின்னு சொல்லி தன்னை தேடி வந்த மத்திய அமைச்சர் பதவியை வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அந்த வகையில் மத்திய அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனவே தேசிய பொதுச் செயலாளர், அப்படி இல்லைன்னா தேசிய இளைஞரணி தலைவர், இந்த இரண்டில் ஏதாவது ஒரு பதவி அவருக்கு உறுதி அப்படின்னு சொல்லி டெல்லி மேலிடம் உறுதியளித்துக்கிட்டே வந்தது. இந்த நிலையில தான் அவருக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. இந்த தேசிய பொதுச் செயலாளர் பதவி அப்படிங்கிறது ஒரு சாதாரண பதவியே இல்லை. பிரதமர் modiயே அந்த பதவியை வகித்து பின்னால் குஜராத் முதலமைச்சராகவும் இந்த நாட்டினுடைய பிரதமராகவும் வந்திருக்காரு. கடந்த 1990லேருந்து 2000 வரைக்கும் ஏறத்தாழ 10 ஆண்டுகள் பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளராக செயல்பட்டிருக்காரு. இதே போல மத்திய அமைச்சர் Amit Shah வும் 2010 பாஜக தேசிய செயலாளராகவும் கட்சியின் தேர்தல் வியூக நிபுணராகவும் செயல்பட்டிருக்காரு. இதே போல பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh உம் பாஜக தேசிய செயலாளராக இருந்திருக்காரு. அது போக பாஜக மூத்த தலைவர் Arun Jaitley தேசிய செயலாளராக இருந்து பின்னாளில் நாட்டின் நிதி அமைச்சராகவும் உயர்ந்திருக்காரு. அதே போல பாஜக அமைப்பு செயலாளர் BL Santhosh கடந்த 2019 பதவி வகித்தார். மகாராஷ்டிராவை சார்ந்த Pramod Mahajan கடந்த 1980 முதல் 90 வரைக்கும் ஏறத்தாழ 10 ஆண்டுகள் பாஜகவினுடைய தேசிய செயலாளராக பதவி வகித்திருக்காரு. இப்படி உலகிலேயே மிகப்பெரிய கட்சியான பாஜகவினுடைய மிக முக்கிய பதவி தேசிய பொதுச் செயலாளர் பதவி. இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவி தற்போது annamalai அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த தேசிய பொதுச் செயலாளர் பதவி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் தொடர்ந்து annamalaiக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. பாஜகவினுடைய முன்னாள் எம்பி Tarun Vijay தெரிவித்திருக்கக்கூடிய வாழ்த்து செய்தியில, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் எனும் வள்ளுவர் குறளுக்கு பொருத்தமாக தேசிய தலைமையால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் annamalai அண்ணா, உங்கள் தலைமை பயணம் சிறக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு தன்னுடைய வாழ்த்து செய்தியை தெரிவிச்சிருக்காரு. இது போக மற்ற பாஜக மூத்த தலைவர்களும் தொடர்ந்து annamalaiக்கு வாழ்த்து செய்திகளை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க.